Nigazh நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது அந்தகன் படத்தோட விமர்சனம். அந்தகன் படம் எப்படி இருக்கு? அதாவது பார்த்தீங்கன்னா இந்த அந்தகன் அப்படின்னா வெளியிழந்தவன், குருடன், இந்த மாதிரிலாம் தமிழில் பேர் இருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாப் ஸ்டார் பிரசாந்த் அப்படின்ற ஒரு அடைமொழி அவருக்கு இருக்கு. அதாவது அந்த காலத்தில் வந்து வைகாசி பிறந்தாச்சி அப்படின்ற ஒரு படத்தில் வந்து ஒரு அரும்பு மீசையோட வந்து கெத்தா களமிறங்கினவர் தான் பிரசாந்த். அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ரொம்ப அழகாக ஒரு ஒரு சாக்லேட் பாயாக வளம் வந்தார். அது மாத்திரம் இல்லாமல் அவர் மீ மலையூர் மம்பட்டியான இரண்டு பாகத்தில் வந்து வேற லெவல்லையும் வந்து கலக்கியிருப்பார். அவரோட இதை அப்போவே ப்ரூவ் பண்ணியிருப்பார். இடையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு சில காரணங்களால் பிரேக் ஆனாலும் இந்த படம் வந்து அவருக்கு நிச்சயமாக ஒரு கை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவரோட வயசை மதிப்பிட முடியாத அளவுக்கு அவர் நல்ல உடல் கட்டோட ஆனழகனாக இருக்கிறார். அதே மாதிரி இந்த அந்தகன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு படம்ல ஒரு கண் தெரியாதவராக நடிச்சிருக்காரு. கதையை முழுசாக சொன்னால் சுவாரஸ்யம் இருக்காது, ஏன்னா நல்ல படம், நீங்கள் பார்க்கலாம் தேட்டரில். ஒரு கண் தெரியாதவராக நடிச்சிருக்காரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா சிம்ரன் இருக்காங்க, நம்ம கார்த்திக், நவரச நாயகன் கார்த்திக், அவர் வந்து வேற லெவலில் பண்ணியிருக்காரு. கார்த்திக் வந்து எப்பவுமே வந்து அவருக்குன்னு தனி ஒரு இடம் இருக்கும். இதில் வந்து கார்த்திக் நடிச்சிருக்காரு. சிம்ரன் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறமா சிம்ரன் ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்காங்க. அது வேற லெவலில் பண்ணியிருக்காங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கு. யோகி பாபு யோகி பாபு இருக்காரு, அவர் நல்லாவே பண்ணியிருக்காரு. அதே மாதிரி சமுத்திரகனி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு போலீஸ் கேரக்டரில் வர்றாரு. சமுத்திரகனி வந்து வித்தியாசமாக பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். சமுத்திரகனி எப்பவுமே வந்து ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு இதில் பண்ணியிருப்பார். இதில் கொஞ்சம் மாறுபட்டு பண்ணியிருக்காரு, ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஒளிப்பதிவு சிறப்பாக இருக்குது. இதே மாதிரி இந்த படம், இந்த மாதிரியான ஜோனர் படங்களை வந்து நம்ம வந்து நம்ம உதயநிதி ஒரு படத்தில் கூட பண்ணியிருக்காரு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா காசி படத்தில் விக்ரம் வேறு லெவலில் பண்ணியிருப்பார். அதை இன்னுமே பீட் பண்ண முடியாது, அந்த மாதிரி அவர் பண்ணியிருப்பார். அதே மாதிரி பார்த்திபன் ஒரு படத்தில் வந்து இந்த கேரக்டர் பண்ணியிருப்பார். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஏறக்குறைய அந்த பார்த்திபன் பண்ண கேரக்டர் மாதிரியான ஒரு கேரக்டர் தான் இதில் இவர் பண்ணியிருக்கிறது. கண் தெரியும் கண் தெரியாது, இவர் ஒரு பியானோ இசை கலைஞராக பண்ணியிருக்காரு. பிரசாந்தோட நடிப்பு வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. தியாகராஜன் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா ரொம்ப அருமையான ஒரு நடிகர், நல்ல இயக்குனரும் கூட, நல்லாவே பண்ணியிருக்காரு இயக்க படம். அதே அதாவது இந்தியில் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேற லெவலில் ஓடி ஜெயிச்ச படம் அந்துதான்.
அதே வந்து தமிழில் இந்த படத்தை கொடுத்துருக்காங்க. தமிழில் வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தி படமும் தமிழ் படமும் ஏறக்குறைய ஒரே மாதிரி கதை அம்சங்களோட இருந்தாலும் இந்த படம் தமிழ் ரசிகர்களுக்காகவே உருவாக்கியிருக்காங்க. நிறைய காட்சிகள் அமைப்பு இருக்குது. அதாவது குறிப்பாக சொல்லணும்னா இந்த படம் வந்து சஸ்பென்ஸ் அதிகமாக இருக்குது. அதனால தான் கதையை உடைக்கக்கூடாது அப்படின்றக்காக வேண்டிட்டு இந்த முதல் கதையும் நம்ம சொல்லலை. படம் சிறப்பாக இருக்குது, கட்டாயம் பார்க்கலாம். நம்ம ராமராஜனுக்காக ஒரு என்ட்ரி வந்தது. ஆனால் வந்து அந்த படம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் சரியாக போகலை. ஏன்னா வந்து அவர் வந்து உடல் கட்டமைப்பு, ரெண்டாவது வந்து அவரோட முகபாவங்கள், அதில் கொஞ்சம் எடிட்டிங், அந்த மாதிரிலாம் காரணங்களுக்காக அந்த படம் போகலை. அதே மாதிரி மைக் மோகன், மோகனுக்கு வந்து ஒரு ரீஎன்ட்ரி ஒன்று வந்துச்சு. கட்டாயம் வந்து அவர் நல்லா நடிச்சிருந்தார். இருந்தாலும் அந்த கதை அமைப்பு அப்படின்றது ரொம்ப தெளிவாக இருந்ததுனால அந்த படம் போகலை. ஆனால் டாப் ஸ்டார் பிரசாந்துக்கு வந்து இந்த படம் ஐம்பதாவது படம், ஐம்பதாவது படம் நிச்சயமாக டாப்பாக இருக்குது, பார்க்கலாம் தேட்டரில். நன்றி.